Me and yeah, Nana is a show.

செஞ்சு உட்கார வச்சு அவங்க எக்ஸ்பிளனேஷனை கேட்ட கோபி அவர்கள் இந்த சைட்ல எதுக்காக வேணும் அப்படின்னு நாங்க சொன்ன விஷயத்த அவர் கேட்கல எப்போ வந்து மைக்ல நாங்க பேசணும் அப்படின்னு ஆரம்பிச்சாலோ இல்ல இல்ல பேசாதீங்க பேசாதீங்க உங்களுக்கான சான்ஸ் வரும்போது போது நீங்க பேசலாம் வேண்டாம் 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 அப்படின்னு சொன்னாங்க அது மட்டும் இல்லாம இந்த பக்கத்துல இருந்தவங்க அத்தனை பேருமே வந்து இன்னர்சென்ட் பீப்புளா வந்து கூப்பிட்டு இந்த பக்கத்துல அதாவது அந்த விஷயம்னா என்னன்னே தெரியாத மக்களை இந்த பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க இந்த பக்கத்துல இருந்தவங்க வந்து முழுக்க முழுக்க அதை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து ஒரு டாக் ஷோல உட்கார வச்சு என்ன பண்ணனும்னு நினைச்சிங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல என்ன நீங்க வந்து இந்த ரெண்டு பேரையும் வந்து மோத விட்டு அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களா மேட் ஆஃப் டிஆர்பி எதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு ஒரு அக்லி கேம் விளையாடி இருக்கீங்கங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல